சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கொஞ்சம் பொரியல் வைக்கிட்டா?
இல்லை இல்லை போதும்க்கா.
கொஞ்சோண்டுடா.
இல்லை என்னால் சாப்பிட முடியாது, போதும்
ஏய் என்னடா உட்காரு, பால் பாயசம் பண்ணிருக்க. உனக்கு தான் பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்னு அப்பா சொல்லியிருக்காரு.
அக்கா, போதும்க்கா.
இரு கொஞ்சம்தான். பாயசம் நல்லா இருக்கா? ஏய் ரமேஷ், என்னடா? ஏய் என்னடா என்னாச்சு? அக்கா இருக்கையில உனக்கு. அப்புறம் என்ன? அழக்கூடாது, சாப்பிடும்போது அழக்கூடாதுடா. குடி. என்னடா இது? ஆம்பளை புள்ள தைரியமா இருக்கணும். இப்படியே சின்ன புள்ள மாதிரி அழறது. இங்க பாரு பாரு, கண்ணத்தோட
நீ எனக்கு அக்கா இல்லைக்கா, அம்மா.
வார்த்தை தான்ப்பா வேற, மத்தபடி எல்லாம் ஒண்ணுதான்.
இல்லைக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா விட நீங்கள் தான் வசதி.
சரி குடி. இன்னும் கொஞ்சம் ஊத்துட்டா? கொஞ்சம்டா.
போதும்க்கா.
அங்க போய் கை கழுவிக்கோ. இந்தா. ம் இந்தா. ஏண்டா இந்த ஜெயில சாப்பாடெல்லாம் எப்படி நல்லா போடுவாங்களா?
காலையில் கேவுரு கஞ்சி கொடுப்பாங்கக்கா. மத்தியானம் சாப்பாட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய அரிசியில் சாதம் போடுவாங்க. கீரைத்தண்டு சாம்பார் ஊற்றுவாங்கக்கா.
ம்.
சாப்பிடவே முடியாது. ஆனால் எனக்கு அங்கே இருந்த ஒரே சந்தோஷம் நீங்கள் அடிக்கடி வந்து என்னை பார்த்தது தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை ஜாமீனில் எடுத்தீங்க. ஒரு குற்றவாளியான எனக்கு வீட்டுக்கு கூட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டீங்க. உங்கள் நல்ல மனசு வேறு யாருக்கும் வராதுக்கா.
ஏய் போதும்டா, சும்மா என்ன புகழ்ந்துட்டு. ஏன் உங்க அம்மா கூட தான் உன்னை வந்து பார்த்தாங்க, அதையும் சொல்ல மாட்டேங்கிற?
ஆரம்பத்தில் வந்தாங்கக்கா. ஆனால் அண்ணனுங்க பேச்சை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வரதை நிறுத்திட்டாங்க.
சரி விடுறா, வரி பண்ணாத. என்ன பண்றது, அவங்க மூணு பேருமே சுயநலவாதிங்க, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க.
அதுக்கு இல்லைக்கா, சின்ன வயசுலேருந்தே என்கிட்ட யாரும் பாசமாக இருந்ததில்லை.
வேலை முடிகிற வரைக்கும் வீட்டில் வச்சுப்பாங்க. சாப்பிட்ற நேரம் வந்து அடுத்த அண்ணன் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இப்படி எல்லாரும் என்னை வெறுத்து வெறுத்து எனக்கு எனக்கு சாப்பாடு மேலே வெறுப்பு வந்துருச்சுக்கா. ஒரு நாள் கூட இந்த மாதிரி அன்பா பக்கத்தில் உட்காந்து யாரும் சாப்பாடு போட்டது கிடையாதுக்கா. இந்த மாதிரி பரிமாறினதும் கிடையாது.
அது கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா வரப்போற பொண்டாட்டி உன்னை நல்லா பார்த்துப்பா. நீ பேசாம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்த எனக்கு யாருக்கா பொண்ணு கொடுப்பா?
ஏண்டா உனக்கு என்ன குறை? நீ என்ன கொலை பண்ணியா இல்ல கொள்ளை அடிச்சியா? அந்த மூணு பேர் பண்ண தப்புக்காக தண்டனையை நீ ஏத்துக்கிட்ட. உன் மனசு யாருக்குடா வரும்? உன்ன மாதிரி ஒரு மனுஷனை கட்டிக்கிறதுக்கு வரப்போற பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். ஆ, இங்க பாரு, நீ ஒன்னும் கவலைப்படாத. அக்கா இருக்கல்ல, உனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன். என்ன? டேய், நீ ஐடிஐ வேற படிச்சிருக்க, டூ வீலர் மெக்கானிசம் வேற தெரியும்னு சொல்ற. முதல்ல ஒரு ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப் வச்சு கொடுக்குறேன். உனக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பிச்சு கையில நாலு காசு இருந்ததுன்னு வச்சுக்க, அப்புறம் நீ நானும் போட்டி போட்டுட்டு வந்து உனக்கு பொண்ணு கொடுப்பாங்கடா.
டே, நான் எல்லாத்தையும் கேட்டு வந்துட்டேன்டா. அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எல்லா விவரத்தையும் சொன்னாரு. அந்த காஞ்சனா தான் ரமேஷ ஜாமீன்ல எடுத்திருக்கா.
என்னண்ணா இவ்வளோ சாதாரணமாக சொல்ற? காஞ்சனா ஜாமீன்ல எடுத்த விஷயம் எனக்கு சாதாரணமாக தோணல.
ஆமாண்டா, நம்ம குடும்பத்தை கொலையில விடுறதுக்காகவே அவனை ஜாமீன்ல எடுத்திருக்கா.
எப்படியோப்பா என் புள்ள ஜெயில இருந்து வந்துட்டானே, அதுவே எனக்கு போதும்.
ஆ, புள்ள வந்திருக்கிறான். ஆனா உன் புள்ளையா வந்திருக்கானாங்கிறதா சந்தேகமா இருக்கு.
நான் அவனை பார்க்கணுமே, எப்படியாவது என் பிள்ளைய கண்ணில் காட்டுங்கடா.
ஆட நீ வேறம்மா, அவனுக்கு அறிவு இருந்திருந்தா வேலூர்ல இருந்து நேரா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவ வீட்டுக்கு போயிருக்கிறான்.
அது எப்படி நான் போகாம இருக்க முடியும்? அவ ஜாமீன்ல எடுத்தா வீட்டுக்கு கூட்டு போய் அன்பா ஆதரவா சோறு போடுறா. நாம அதை செய்யலையே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நீ சொன்னதுக்காக அங்க யாருக்கும் தெரியாம அவ வீட்டுக்கு போய் பார்த்தேன். அவனுக்கு பிடிச்ச குழம்ப வச்சு அவனை வற்புறுத்தி சாப்பிட சொல்றா. இவனும் வெக்கம் இல்லாம வாங்கி வாங்கி முழுங்குறான். அவ்வளவுதானே ரமேஷ், இந்த சாப்பாட்டுல மருந்து வச்சாலும் வச்சிருப்பான் அந்த காஞ்சனா.
அது மட்டும் இல்லைண்ணே, அவனுக்கு மெக்கானிக் ஷாப்பை வச்சு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வைக்க போறாளாம்.
பாத்தியாமா, பெத்தவன் நீ இருக்க, எங்கிருந்தோ வந்த நாடு மாதிரி கழுத அவன்கிட்ட பாசம் கொண்டாடுறா. அவன் அவ வளைச்சு புடிச்சிட்டாமா.
ராஜா,
ஆமாமா, அவ கொடுக்கிற ஒவ்வொரு உருண்ட சோறும் நமக்கு நம்ம குடும்பத்துக்கும் எதிர அவனை மாத்தும்.
என்னடா சொல்ற? என் பிள்ளைய மாத்திருவாளா? டேய், நான் என்னடா பண்ணுவேன்?
அவனை கோடாலியா பயன்படுத்தி நம்ம குடும்பத்தை சாய்க்க பாக்குறாமா. என் கூட பிறந்தவனையே நமக்கு எதிரியா மாத்த பாக்குறா.
அண்ணே, அவளை அந்த அளவுக்கு விடக்கூடாது. இதுக்கு ஏதாவது முடிவு எடுத்தே ஆகணும்.
நம்ம விரல வச்சே நம்ம கண்ணை குத்த பாக்குறா. அவளை சும்மா விடக்கூடாது.
ராஜா, என் பிள்ளைய எப்படியாவது என்கிட்ட மீட்டு கொடுத்துருப்பா. அந்த குடும்பக்காரி எதுவும் செய்ய தயங்க மாட்டா.
உன் கடைசி பிள்ளைய ஊட்டி வளர்த்தா மத்த பிள்ளைகளை தானா மாட்டுவாங்கன்னு கணக்கு பண்றா. அவ கணக்க நான் தப்பு கணக்காக்கி காட்டுறேன்.
உங்களுக்காக அவர் பழி ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காரு. நீங்க யாராவது ஒரு தடையாவது அவரை போய் பாத்தீங்களா?
வேண்டாம், அங்க கொடு.
முறைப்படி பார்த்தா நீங்க தான் அவரை ஜாமீன்ல எடுத்திருக்கணும். அந்த நினைப்பாவது உங்களுக்கு வந்ததா? அந்த காஞ்சனா அவரை ஜாமீன்ல எடுத்திருக்கா, அதை பார்த்து சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்படி மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கீங்களே.
ஆ, உன்னை யாராவது இங்க கூப்பிட்டாங்களா? உன் கருத்து என்னன்னு கேட்டாங்களா?
நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் நான் இந்த வீட்டுல தானே இருக்கேன், பேசி தானே ஆகணும்.
ஏ, இங்க உன் பேச்ச கேட்க யாரும் தயாரா இல்ல. காஃபி போட்டோமா கொண்டு வந்து கொடுத்தோமா அடுப்படிக்கு போனமான்ட்டு. இது எங்க குடும்ப விஷயம், நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், இதுல எல்லாம் நீ தலையிடாத.
இது மட்டும் உங்க குடும்ப விஷயம், மத்ததெல்லாம் நம்ம குடும்ப விஷயம், அப்படிதானே? நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அடுப்படியில் அடங்கி கிடக்கிறதுக்கு நான் ஒன்னும் அடிமை இல்ல.
அடிச்சு பல்லக்கில எல்லாம் கழட்டிடுவேன். என்ன சம்பாதிக்கிறங்கிற திமிரா?
திமிரு எனக்கு இல்ல.
அப்ப எனக்கு திமிருங்கிறியா? ஓங்கி
டேய்
அண்ணே, என்னண்ணே இது, உங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
விட்டான பல்லக்கல்ல. பின்ன என்னடா, எப்ப பாரு அந்த காஞ்சனாக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா.
ஏமா, நம்ம குடும்பத்தை பாடா படுத்திட்டு இருக்கிற அவ, அவளுக்கு போய் வக்காலத்து வாங்குறியே,
நியாயத்தை சொன்னேன், அதை யாரும் கேட்டுக்கிற மாதிரி தெரியல. எப்படியோ போங்க.
பாருமா பாருங்கடா எப்படி பேசிட்டு போறான்னு. நமக்கெல்லாம் சாவ மூட்டுட்டு போறா. ரமேஷுக்கு செலவு பண்ணிட்டு அந்த கணக்கை நம்ம வரவுல வைக்க பாக்குறான் அந்த காஞ்சனா. அதை புரியாம பேசிட்டு போறா.
என்னடா சொல்ற?
புரியல. ரமேஷ் இன்னைக்கு ஜாமீன்ல எடுத்தவ மெதுவா அவன் மனசை மாத்தி நாளைக்கு நிரபராதி நிரூபிச்சிட்டானா?
ஆமா.
ரமேஷ் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பாய் வெளியே வந்துட்டானா? அப்புறம் நாம இல்லடா உள்ள போயிடுவோம்.
ரமேஷ் தான் தான் கொளுத்துனதை ஒத்துக்கிட்டானே.
இப்போ ரமேஷ் குற்றவாளி இல்லைன்னு அவன் வாயாலேயே சொல்ல வச்சிருவான் அந்த காஞ்சனா. அப்புறம் உண்மையான குற்றவாளி யாருன்னு போலீஸ் நம்ம பக்கம் திரும்பிருமே.
ஐயோ,
என் பிள்ளைங்களை கொடுமைப்படுத்துறதுக்குனே வந்திருக்கிற அந்த பழிகாரி, கடவுளே.
ஏற்கனவே எங்க மாமனார் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காரு. இப்ப கோர்ட்டு கேஸ்னால.
இருங்கடா, அதுக்குள்ள ஏன்டா அலறீங்க? இதெல்லாம் நடக்குன்னு அந்த காஞ்சனா கனவு காண்றா. அந்த கனவை நான் பகல் கனவாக்குறேன்.
டேய், சொல்றது கேளுடா. அம்மா போய் பார்த்துட்டு வந்துடுறா. நீ இங்க இருந்துட்டு போலனா நான் தான் சொல்லி கொடுக்குறேன்னு அவங்க ஏன் மேல பழி போடுவாங்க.
மாமா, அம்மா சொல்ற பேச்சு கேளுங்களேன் மாமா. மண்டு மாதிரி நிக்கிறீங்க. ச்சே.
ஏய், என்ன மாமாவை மண்டு கிட்டுன்னுட்டு
அக்கா என்னக்கா குழந்தைய போய் அடிச்சுக்கிட்டு?
வாயை பாடுறா. இதுக்கு
போமா, மாமா மட்டும் உன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, நான் மட்டும் உன் பேச்சு கேட்கணும்.
கூட கூட பேசினேன்னு அரைஞ்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
விடுக்கா,
காஞ்சனா,
வாங்க மண்ணி.
உன் பேருக்கும் உன் தம்பி பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். இந்த பிரசாதம் வச்சுக்கோ.
அப்ப என் பேருக்கு அர்ச்சனை பண்ணலையா?
உன் பேருக்கு இல்லாமலா? என் கண்ணு குட்டியாச்சு நீ, என் செல்லம். இந்த இட்டுக்கோ இட்டுக்கோ. சமத்து குட்டி, என்ன அழகா இட்டுக்கிறா பார்.
ஏண்டா நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னு எங்கேயாவது கேக்குறியா? ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துறேன்டா.
நான் போக மாட்டேங்க்கா.
எங்க அவனை போக சொல்ற, அவன் மாட்டேங்கிறான்.
அவங்க அம்மா போய் பார்த்துட்டு வந்துருங்கிறேன், போக மாட்டேங்கிறா மண்ணி. இவன் இங்க இருந்துட்டு போலன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? நான் சொல்லி கொடுத்துதான் இவன் வரல நினைக்க மாட்டாங்க. இவனை கொஞ்சமாவது புரியுதா பாருங்களேன். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
நீ சொல்றதே கேட்கல, நான் சொல்றதே கேட்க போறான். ஏண்டா அம்பி, அக்கா சொல்றதா கொஞ்சம் கேள.
அக்கா என்ன சொன்னாலும் ஏன்னு கேட்காம செய்வேன். ஆனால் இதை செய்ய முடியாது.
அம்மாவுக்காக தானேப்பா சொல்றேன்.
உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அம்மாவை பார்க்கணுன்ற ஆசை இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. புள்ள தன்னை வந்து பாக்கலங்கிற ஏக்கம் அவங்களுக்கு மட்டும் இருக்காதா?
அவங்க இருக்கிற இடம் சரியில்லையே. அந்த வாசப்படி ஏறி அம்மாவை நான் எப்படி பார்க்கறது?
டேய், சாமியை போய் பார்க்கணும்னா மலை ஏறி கஷ்டப்பட்டு தான் போய் பார்க்கணும். அம்மாவுக்காக இதெல்லாம் சகிச்சுக்க.
இவன் யோசிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு காஞ்சனா. இவன் ஜெயில இருக்கிறச்சே இவனை போய் அடிக்கடி இவன் அம்மா பார்த்திருந்தா அவ பேர்ல இவனுக்கு பாசம் இருந்திருக்கும். அவ யாருக்குமே இவன் பேர்ல அக்கறை இல்ல. அப்படி இருக்கிறச்சே இவனுக்கு மட்டும் எப்படி திடீர்னு அவன் மேல பாசம் வரும் சொல்லு?
என்ன பண்ணி நீங்க? அவன் தான் புரியாம பேசுறானே, அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. சரி, நீங்க சொல்ற மாதிரி அம்மா அடிக்கடி வரலனாலும் எப்போது ஒரு வாட்டி போய் பார்த்தாங்கல்ல, அப்புறம் என்ன இவருக்கு வீம்பு?
அவங்க திடீர்னு வரதை நிறுத்திட்டாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க?
இது திடீர்னு வரலன்னா உங்க அண்ணனுங்க போகாதுன்னு தடை உத்தரவு போட்டிருப்பாங்க.
அது எப்படிக்கா அவங்க?
இங்க பாருடா, பெத்த தாயை மதிக்காத புள்ளைங்க வேணா உலகத்துல இருப்பாங்க. ஆனா பெத்த புள்ளைய நினைக்காத தாய் உலகத்துல இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் சரிடி. நீ ரமேஷ் மேல வச்சிருக்கிற அன்பு இவன் கூட பிறந்த வாழ்க்கை யாருக்குமே இல்லையே. உங்க அப்பா செத்தப்போ உங்க அம்மா என்ன பண்ணா? வீடு வீடா போய் கதவு தட்டிருக்கா. அவ என்னடானா கதவை இழுத்து புட்டின்னு நன்னா உள்ளே உக்காந்துண்டா. நீ கேட்டேங்கிறதுக்காக இவன் உங்க அப்பாவுக்கு கொல்லி போட்டான். அதனால நீ இவன் மேல இருக்க அக்கறையினால டெய்லி ஜெயிலுக்கு போய் இவனை பார்த்த. ஆ, ஜாமீன்ல இவனை ஆத்துக்கு அழைச்சின்னு வந்த. இப்ப ஆத்தோட உட்கார வச்சு பாசமா உபசரணை பண்ற. நீ இதையெல்லாம் இவனுக்கு பண்றச்சே இவனுக்கு எப்படி மத்தவன் மேல பாசம் வரும்னு சொல்லு.
அண்ணனுங்களுக்கு உடம்பு தான் வளர்ந்துருக்கு, அறிவு வளரல. அதே மாதிரி நாமளும் இருக்கணுமா? நம்மள வெறுத்து ஒதுக்குறவங்களை கூட நாம நேசிச்சோன்னா நம்ம பாசமே அவங்கள திருத்திரும் மண்ணி.
வெறுப்புக்கு பதில் வெறுப்பு, கோவத்துக்கு பதில் கோவம் இருந்தா வாழ்க்கையே நெருப்பாயிடும். நீங்க நினைக்கலாம் நீ அதே தானே பண்ணிட்டு இருக்கேன்னு. ஆனா என் விஷயம் வேற. நான் அவங்க மேல காட்டுறது வெறுப்பு இல்ல, அவங்க திருந்தணுங்கிறதுக்காக நான் கொடுக்கிற மருந்து, கசப்பு மருந்து. ரமேஷ், நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில இருக்கிற வெறுப்பு விரோதம் எல்லாம் மறையணும். பழசையெல்லாம் மறந்துடணும். நம்ம எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா ஒரே குடும்பமா வாழணும். அதாண்ட நம்ம அப்பாவோட ஆசையும் சீதா அம்மாவோட லட்சியமும். அவங்க கனவை நிறைவேற்றணும்னு தான் நான் போராடுறேன். ஆனா அது என் ஒருத்தியால முடியாது. நான் நான் உன்னதான்ப்பா மலை போல நம்பியிருக்கேன். ஜாமீன்ல வெளியில வந்தவ அவங்கள போய் பார்க்காதது அவங்க மனசு கஷ்டமா இருக்கும் ரமேஷ். ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும்டா, என்ன இருந்தாலும் தாய் அவங்க மனசு நோகிற மாதிரி நடந்துக்க கூடாதுப்பா. ரமேஷ், நீ வயசுல சின்னவனா இருந்தாலும் நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
அக்கா என்னக்கா?
அம்மா போய் பார்த்துட்டு வந்துடுறா.
அக்கா, நான் கும்பிடுற கடவுள் நீ, நீ என்ன கும்பிடலாமா? நான் போகிறேங்க்கா. அங்கே எனக்கு என்ன அவமானம் ஏற்பட்டாலும் அதை நான் தாங்கிக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா. நீங்கள் எப்பவும் போல சிரிக்கணும்.
தேங்க்யூடா, thank you.
இப்பதான் மாமா நீங்க குட் பாய்.
நான் வரேன்க்கா.
ம்.
எப்படியோ நினைச்சது நீ சாதிச்சிட்டடி.
அம்மா, அம்மா
வாடா, நல்லா இருக்கியா?
ம்.
அம்மா, அம்மா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
என்னப்பா?
ரமேஷ் வந்திருக்கான்.
ரமேஷ் வாப்பா, எப்படிப்பா இருக்க? என்னப்பா ரொம்ப இழைச்சு போயிருக்க, உனக்கு என்ன உடம்பு சரியில்லையா? ஏன்பா இந்த குளத்துல பாக்குறதுக்கா நான் உன்னை பெத்து வளர்த்தேன்.
நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க?
என்னடா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கிளம்புற மாதிரி நிக்கிற? இது உன் அண்ணன் வீடு தானே, உட்கார்றா. அவன் இங்க எங்க வந்தான்னு கேளு.
அம்மாவை பார்க்கணும் போல ஆசையாக இருந்தது, அதானே வந்தேன்.
ம், ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்துட்டானா? அம்மா வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகுன்னு அவங்ககிட்ட சொல்லு.
இல்லை நீ ராத்திரி பகலாக அம்மா ஞாபகமாகவே இருக்குது, அதான் அம்மாவை பார்க்கலான்னு வந்தேன். அண்ணே, அம்மாவை பார்த்துட்டு போயிடுறேண்ணே.
அம்மா இங்கே இல்லைன்னு சொல்லியாச்சு, இன்னும் இவன் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கான்?
நான் அம்மாவை தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், அண்ணன் வீட்டுக்கு இல்லை.
ஓஹோ,
நான் நேத்திக்கு வந்துட்டேம்மா.
நேத்திக்கு வந்துட்டு ஏன்டா வீட்டுக்கு வரல?
அக்கா வீட்டில் இருந்தேன்.
அக்காவா? எவாவோ? ஏமா உனக்கு நாங்க நாலு பசங்க மட்டும்தானே, இவனுக்கு மட்டும் ஒரு அக்கா எங்கிருந்து வந்தா?
ம், விசாகப்பட்டினத்துலேருந்து வந்தா.
சரி சரி,
என்னடா சொல்ற?
காஞ்சனா அக்கா வீட்டில் தான்மா இருந்தேன். அவங்க தான் என்ன ஜாமீனில் எடுத்தாங்க.
பேச்சில் காரம் இருக்கிறப்பவே தெரிஞ்சது அவ தான் விசிறி விட்டுருப்பான்னு.
யாரும் அவங்கள பற்றி தப்பாக பேச தேவையில்லை.
ஆஹா, கூட பிறந்த எங்களை விட அவ தான் உனக்கு பெருசா போயிட்டா இல்ல?
கூட பிறந்தவங்கன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது, பாசம் இருக்கணும். நான் ஜெயிலில் தனியாக இருக்கும்போது யாராவது ஒருத்தராவது வந்து என்னை பார்த்தீங்களா? அம்மா வந்துட்டு இருந்தாங்க, அவங்களையும் போகக்கூடாதுன்னு தடுத்துட்டீங்க. அதை பற்றிலாம் பேசுறதுக்காக நான் இங்கே வரல. அம்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதுவும் அக்கா வற்புறுத்துறதுனால வந்தேன்.
ஏண்டா உங்க அப்பாவை தான் அவங்க அம்மா வளைச்சு போட்டுக்கிட்டா, அவளுக்கு பிறந்த நாதாரி கழுதிக்கிட்ட நீ சிக்கிக்கிட்டியா?
நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் காஞ்சனா அக்கா தான்மா. அவங்க தான் எனக்கு தெய்வம். அவங்கள பற்றி அனாவசியமாக பேசாதீங்கம்மா. அவங்க ரொம்ப நல்லவங்க. யார் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நான் ஜெயிலுக்கு போனேனோ அவங்களாமே என்னை அம்போன்னு விட்டதுக்கப்புறம் நான் இருக்கேன்னு எனக்கு ஆதரவு தந்தது அக்கா தாம்மா. உங்களையும் கூப்பிட்டாங்கம்மா, நீங்களும் வந்துருங்கம்மா. நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துடலாமா. உங்களை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
இதை வர ரமேஷ், இப்ப அம்மாக்கு என்னடா குறை? நாம நாலு பசங்க இருக்கிறப்போ அம்மா எதுக்குடா அடுத்தவங்க வீட்ல எல்லாம் தங்கணும்? டேய் ரமேஷ், உன் மனசுல இருக்கிற வருத்தம் எனக்கு நல்லா புரியுதுடா. அதுக்காக என்ன நாலு அடி வேணாலும் அடிச்சிட்றா. ஆனா நாங்கெல்லாம் உன்னை மறந்துட்டோன்னு மட்டும் நினைச்சிடாத. நாங்க எல்லாரும் உன்னை வந்து பார்க்கக்கூடாதுன்னு என்னைக்குமே நினைச்சதில்லை. பல்ல கடிச்சிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நாங்க இங்க உட்காந்து நிம்மதியா சாப்பிட்றோம்னா அதுக்கு காரணம் நீதாண்டா, சத்தியமா நீதாண்டா. அதை நாங்களே மறந்தாலும் நாங்க சாப்பிட்ட ஒவ்வொரு சோறும் ஞாபகப்படுத்தும். நீ செஞ்சது சாதாரண தியாகம் இல்லடா.